2035க்குள் இந்தியா தனது சொந்த விண்வெளி நிலையம் தயாரிக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது குறித்து முழு காணொலியாக இது இருக்கப் போகின்றது. நீங்கள் நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். விண்வெளியில் இந்தியாவின் அடுத்த பெரிய கனவு ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை உருவாக்குவதுதான் என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? ஆம், இதுதான் அடுத்த கட்ட நோக்கமாக ISROக்கு இருக்கின்றது. மேலும் இது இந்தியாவின் விண்வெளி பயண வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயமாக இருக்கும் என்று அனைவராலும் நம்பப்படுகின்றது. அடுத்ததாக இந்தியா ஏற்கனவே சந்திராயன் மற்றும் ஆதித்யா மிஷன்களால் உலகம் முழுவதும் பாராட்டை பெற்றுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இப்போது மனிதர்கள் தங்கக்கூடிய, ஆராய்ச்சிகள் செய்யக்கூடிய பாரதிய ஸ்பேஸ் ஸ்டேஷன் உருவாக்கும் முயற்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ISRO தலைவர்கள் எஸ் சோமநாத் கூறியதாவது: 2035க்குள் இந்திய விண்வெளி நிலையம் சுற்றுப்பாதையில் நிறுவப்படும், 2040க்குள் இந்தியர்கள் நிலாவில் காலடி வைப்பார்கள் என அறிவித்திருக்கின்றார். இத்திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் என்ன? இந்திய விண்வெளி நிலையம் பூமிக்கு 400 கிலோமீட்டர் அருகில் உயரத்தில் சுற்றி கொண்டிருக்கும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதிலிருந்து விண்வெளி ஆராய்ச்சி, உயிரியல் ஆய்வுகள் மற்றும் வானிலை கண்காணிப்பு ஆகியவை மேற்கொள்ளப்படும். பிரதான அம்சங்கள் என்னவென்றால், விண்வெளி வீரர்களுக்கான 15 நாட்கள் வரை தங்கும் வசதி, சூரிய ஆற்றல் மூலம் முழுமையாக இயங்கும் மின்சாரம், விண்வெளி கதிர்வீச்சிலிருந்து பாதுகாப்பான வடிவமைப்பு, புதிய ராக்கெட் Gaganyaan MK3 இதற்கான முக்கிய போக்குவரத்து கருவியாக பயன்படும் என்று கூறப்படுகின்றது. இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் மிஷன் திட்டம் இந்தியாவின் ககன்யான் மனித விண்வெளி பயணத்தின் அடுத்த கட்டமாகும். 2026 முதல் இந்திய விண்வெளி வீரர்கள் மனிதர் இயக்கும் பயணத்தில் பங்கேற்பார்கள். அந்த அனுபவம் இந்த விண்வெளி நிலையத்துக்கான முக்கிய அடிப்படை சோதனையாகவும் இருக்கும். மேலும் உலக போட்டியில் இந்தியா தற்பொழுது உலகில் சொந்த விண்வெளி நிலையம் வைத்திருக்கும் நாடுகள் அமெரிக்கா, சீனா, அடுத்தது இந்தியா மூன்றாவதாக நாடாக அந்த பட்டியலில் சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டம் முழுமையாக MakeInIndia முறைப்படி உருவாக்கப்படும். இதனால் இந்திய விண்வெளி தொழில்நுட்பம், வேலைவாய்ப்பு மற்றும் ஆராய்ச்சி துறைகளில் மிகுந்த வளர்ச்சி பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் அடுத்த இலக்கு எதிர்பார்ப்பும் என்ன என்பது குறித்து பார்ப்போம். இந்த திட்டம் வெற்றியடையும் எனில் இந்தியா மனிதர்கள் தங்கும் விண்வெளி ஆராய்ச்சியின் புதிய தலைவராக உயர்ந்திடும். மேலும் இது உலக நாடுகளுடன் கூட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளும் வாய்ப்பையும் திறக்கும். சந்திரனை தாண்டி விண்வெளியில் புதியதொரு இந்தியாவை படைக்க நம்ம ISRO முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். சாத்தியமற்றது எதுவுமில்லை என்ற சிந்தனையோடு உறுதியோடு இந்தியா முன்னேறுகிறது என்றுதான் கூற வேண்டும். தொடர்ச்சியாக இந்தியாவின் விண்வெளி பயண சாதனைகள் உலகளாவிய அளவில் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த நேரத்தில் இதை போன்று மிஷன்கள் எல்லாம் தொடர்ச்சியாக இந்தியா செய்யுமேயானால் நிச்சயமாக உலக அரங்கில் விண்வெளித்துறையில் இந்தியா மாபெரும் சாதனை படைத்ததாகவே அனைவரும் கருதுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். இறுதியாக 2035 ஒரு புதிய வரலாறு விண்வெளியில் இந்தியா படைக்கும் என்பதை நாம் நம்பலாம். தானாக சொந்த தயாரிப்பிலேயே எல்லா விடயங்களையும் செய்யக்கூடிய இந்தியா இதிலும் மாபெரும் வெற்றியை பெறும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நிச்சயமாக இந்தியாவின் வளர்ச்சி என்பது ஒவ்வொரு இந்தியர்களுடைய வளர்ச்சியாக இருக்கும். இந்தியாவின் வெற்றி என்பது ஒவ்வொரு இந்தியனுடைய வெற்றியாக இருக்கும். இதுபோன்று மிக முக்கிய காணொளிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பெற வேண்டுமென்றால் நம்ம தமிழா செய்திகள் சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி வாங்க. மேலும் காணொளிகளை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கமெண்டை கமெண்ட் செக்ஷனில் கூறுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் புதியதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.